Nama om vishnu padaya Krishna Prestaya Bhutale Srimate Bhaktivedanta Swamin Iti Namine. Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavadim Paschatya Deshatarine. Hare Krishna. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்போது நான் சொன்ன இந்த மந்திரம் நம்முடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதருடைய மந்திரம். அவருக்கு பிரணாமம் செய்யும் பொழுது நாம் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பிரதாயத்திற்கு பெயர் பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தினுடைய 32வது ஆச்சாரியராகவும் இறுதி ஆச்சாரியராகவும் இருப்பவர் நம்முடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர். அவர் மூலமாகத்தான் நவீன காலத்தில் இந்த கிருஷ்ண பக்தியானது உலகம் முழுக்க பரவியது. அது மட்டுமல்லாமல் பெரும்பாலான வைஷ்ணவ கிரந்தங்களுக்கு அவர் விளக்கமும் அளித்திருக்கின்றார். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம். மேலும் முக்கியமாக பக்தியை பற்றி ஆழமாக தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய பல்வேறு விதமான நூல்களையும் அவர் தொகுத்து வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பரவியதோடு அல்லாமல் மிக குறைந்த அளவு, அதாவது 16 மாலைகள் மட்டுமே ஜபம் செய்தால் நாம் பகவானை அடையலாம். இதற்கு முன்பாக 64 மாலைகள் இருந்தது. அதை குறைத்து 16 மாலைகள் மட்டுமே ஜபம் செய்யும் அளவுக்கு நமக்கு மாற்றி கொடுத்தவர் ஸ்ரீல பிரபுபாதர். ஆகையால் அவருடைய மந்திரத்தை உச்சாடனம் செய்து நம்முடைய ஆன்மீக அன்றாட நடவடிக்கைகளை நாம் ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய கருணையினால் நாம் பக்தியினுடைய விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆதலால் அவருடைய மந்திரத்தை நாம் மனனம் செய்ய வேண்டும். கூடுமானவரை மிக தெளிவாக உச்சரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தாங்கள் உச்சரிக்கின்ற அந்த மந்திரத்திற்கு அர்த்தத்தையும் தாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன் காரணமாக இப்பொழுது அந்த அர்த்தத்தை எடுத்துச் சொல்ல நான் விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக ஒரு விஷயம், இதை நீங்கள் மனனம் செய்து அந்த உச்சாடனத்தையும் புரிந்து கொண்ட பிறகு, அதையும் நீங்கள் உச்சரித்த பிறகு, அதனுடைய அர்த்தத்தையும் தெரிந்து கொண்ட பிறகு எப்போதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால், காலையில் நீங்கள் படுக்கையை விட்டு எழுந்தவுடன் ஆச்சாரியருக்கு, அதாவது குருவிற்கு நமஸ்காரம் செய்யும் முகமாக இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும்.
பிறகு நீங்கள் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல தொடங்கும் முன்பு இந்த மந்திரத்தை தாங்கள் சொல்ல வேண்டும். பிறகு பகவானுக்கு நைவேத்தியம் செய்யும் பொழுது அதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதே போல் ஸ்ரீமத் பகவத்கீதையோ அல்லது வேறு ஏதேனும் சில பிரபுபாதரால் கொடுக்கப்பட்டுள்ள ஆன்மீக கிரந்தங்களை படிக்க தொடங்கும் முன்பு இந்த மந்திரத்தை தாங்கள் சொல்ல வேண்டும். பகவானை பற்றி எடுத்து கூறப்போகிறீர்கள் என்றாலும் அதற்கு முன்பு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். எப்போதெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கின்றதோ மந்திரம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் Srila Prabhupāda ஒரு தூய பக்தர் என்பதால், சொல்லப்போனால் நமக்காக ஆன்மீக லோகத்திலிருந்து இறங்கி வந்து நமக்காக இந்த கிருஷ்ண பக்தியை வழங்கியுள்ளதால் அவரே நம்முடைய குருவும் ஆச்சாரியரும் ஆவார். அவருடைய கருணையினால் நாம் மிக தெளிவாக மிக சுலபமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த உபதேசங்களை மேலும் பக்தியினுடைய சாராம்சங்களை எளிமையாக பெற்றுவிடலாம். அதனால்தான் இந்த விஷயத்தை நாம் இன்று பார்க்க போகின்றோம். சரி, தற்போது அந்த அர்த்தத்திற்குள் செல்லலாம். நம ஓம் விஷ்ணு பாதாயா. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், ஓம் விஷ்ணுவினுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தவரே. இன்னொரு அர்த்தம் என்னவென்றால், விஷ்ணுவின் திருவடிகளின் பிரதிநிதியாக இருப்பவரே. இதில் ஓம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். நம ஓம். அந்த ஓம் என்றால் ஆன்மீக சாநித்தியம். இங்கிலீஷில் சொல்லப்போனால் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த ஆன்மீக சாநித்தியத்தை பெரும்பொருட்டு முதல்ல சொல்லப்படுகின்ற அந்த விழிப்பு அப்படின்னு சொல்லுவார்கள். அதுதான் ஓம்காரம். இப்போ நம ஓம் விஷ்ணு பாதாய அப்படின்னா விஷ்ணுவின் பிரதிநிதியாக செயல்படுபவரே. கிருஷ்ண பிரேஸ்தாய அப்படின்னா கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவரே. பூதலே, பூதலேனா பூலோகத்தில், ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே, இந்த பூலோகத்தில் ஸ்ரீமத் பக்திவேதாந்த சுவாமி Srila Prabhupāda என்ற பெயரில் இருப்பவரே. நாமினேனா பெயர் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ அடுத்த வார்த்தைக்கு போகலாம். நமஸ்தே சாரஸ்வதே தேவே. இந்த இடத்துல சாரஸ்வதே அப்படின்றது பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி, அதாவது ஸ்ரீல பிரபுபாதருடைய ஆன்மீக குருவை குறிக்கக்கூடிய வார்த்தை. அவருடைய பிரபுபாதருடைய ஆன்மீக குருவினுடைய பெயர் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி, சுருக்கமாக சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ சாரஸ்வதே அப்படின்னா சரஸ்வதி அப்படின்னா பெண்களை குறிக்கிறது, சாரஸ்வதே அப்படின்னா ஆண்களை குறிக்கக்கூடிய ஒரு வெளி வேற்றுமை. அப்போ நமஸ்தே சாரஸ்வதே தேவே அப்படின்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதியினுடைய பணிவான சேவகராக இருப்பவரே. அவர் தன் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான், நான் என்னுடைய குருவினுடைய சேவகன். நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே. இதற்கான அர்த்தம் கௌரங்க மகாபிரபு, அதாவது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஹரிநாம சங்கீர்த்தனத்தை 500 வருடங்களுக்கு முன்பு இந்த பூமி முழுவதும் பிரச்சாரம் செய்தவர். அப்படிப்பட்ட சைத்தன்ய மகாபிரபுனுடைய கௌரவாணி, வாணி என்றால் அவருடைய வாக்கியங்கள் அல்லது உபதேசங்கள் என்று சொல்லலாம். நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி, பிரச்சாரினா பிரச்சாரம் செய்பவரே. அப்போ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுடைய உபதேசங்களை பிரச்சாரம் செய்பவரே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி. அடுத்த வார்த்தை வருது, நிர்விசேஷா சூன்யவாதிம் பாশ্চাত্য தேசதாரிணி. இந்த இடத்துல நிர்விசேஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்தில் சில பேர் கடவுள் இருக்கிறார்கள், கடவுள் என்ற ஒருத்தர் இருக்கிறார், இல்லை கடவுள்கள் இருக்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் கடவுளுக்கு ஒரு உருவம் கிடையாது, அவருக்கு விசேஷமான தன்மை எதுவும் கிடையாது, அவர் வெறுமனே ஒரு காற்று போல் இருக்கக்கூடியவர் அல்லது ஆகாயத்தை போல் இருக்கக்கூடியவர். அவருக்கு உருவம்னு இடம் கிடையாது, ஒரு இடம்னு எதுவும் கிடையாது, உருவம்னு எதுவும் கிடையாது என்று வாதாடும் சில மக்கள் இருக்கிறார்கள். அந்த வாதத்துக்கு பேர் நிர்விசேஷவாதம் அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த நிர்விசேஷ வாதம். அடுத்தது சூன்யவாதம்னு சொல்வார்கள். சூன்ய அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூஜ்ஜியம்னு அர்த்தம், ஜீரோ. அப்போ சூன்யவாதம் அப்படின்னா கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆகாயம்தான் கடவுள், இல்லை பிரபஞ்சம்தான் கடவுள், இல்லை கடவுள் என்பது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிட்டத்தட்ட நாத்திகவாதம்.
அப்படி ரெண்டு விதமான வாதங்கள். கடவுளுக்கு எந்த விசேஷமும் கிடையாது, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், நாம் கடவுளை வணங்கினா கடவுள் நம்மளுக்கு அருள் புரிவார், இந்த கொள்கை இருக்கும். ஆனால் கடவுளுக்கு விசேஷம் எதுவும் கிடையாது, அவர் நிராகாரம் நிர்விசேஷம் அப்படின்னு சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட கருத்துக்கள் உலகம் முழுக்க பெரும்பாலும் பரவி இருந்தாலும் மேற்கத்திய நாடுகளில் அதிகமான முறையில் இந்த கருத்துக்கள் தான் இருந்தது. எப்போது பிரபுபாதர் போகிறதுக்கு முன்னாடி. அப்புறம் சூன்யவாதம், கடவுளே இல்லை அப்படின்ற தத்துவம். இப்போ ரெண்டு விதமான விஷயம், நிர்விசேஷ சூன்யவாதம், பாশ্চাত্য தேச தாரிணி. இந்த இடத்துல பாশ্চাত্য தேசம் அப்படின்னா, பாশ্চাত্য அப்படின்னா மேற்கத்திய அப்படின்னு அர்த்தம். அப்போ பாশ্চাত্য தேசம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா மேற்கத்திய நாடு, நாடுகள். அப்போது நிர்விசேஷ சூன்யவாதியும் பாশ্চাত্য தேச தாரிணே, இந்த இடத்துல தாரிணேனா விடுவித்தவரே. அப்போது இந்த நிர்விசேஷம் அப்படின்ற அந்த கடவுளுக்கு விசேஷத்தன்மைகள் எதுவும் கிடையாது என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வாதத்தையும், சூன்யவாதம் கடவுளே இல்லை என்ற இந்த தத்துவத்தை மேற்கத்திய நாடுகளிலிருந்து அகற்றியவரே, தாரிணேனா விடுவித்தவரே. அப்போ அகற்றியவரேன்னா தான் அந்த விடுவிக்கிறார், மக்கள் எல்லாத்தையும் அப்படி போன்ற கருத்துக்களிருந்து விடுவித்து எல்லாரையும் காப்பாற்றுகின்றார். அப்படி காப்பாற்றியவரே அப்படின்னு சொல்லக்கூடியதான் ரெண்டாவது மந்திரம். நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷா சூன்யவாதி பாশ্চাত্য தேசத்தாரிணி. அப்போது நாம் நம்மளுடைய குருவுக்கு வணங்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு நமஸ்காரம் செய்யக்கூடியது முதல் மந்திரம். அப்புறம் அவருடைய விசேஷத்தன்மை, அவருடைய குறிப்பிட்ட நோக்கம் என்ன, அவர் என்னென்னலாம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அந்த இரண்டாவது மந்திரம். இந்த ரெண்டு மந்திரத்தை நாம் சொல்லி நம்முடைய நாட்களை தொடங்கலாம், நம்முடைய ஜபத்தை தொடங்கலாம், நம்முடைய ஆன்மீக சிந்தனைகளை நம்ம தொடங்கலாம். பிரபுபாதருடைய பிரார்த்தனை செய்து புரியாத விஷயங்களுக்கு சில புரிந்து கொள்வதற்கான உபாயங்களை பெரும்பொருட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இவ்வாறு நாம் சொல்லும்பொழுது ஆன்மீக சித்தியை, அதாவது ஆன்மீகத்தில் மாபெரும் வெற்றியை மிக விரைவாக நாம் அடையலாம் அப்படிங்கிறது பல பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதையே நாமும் பின்பற்றி நன்மை அடைவோமாக. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஹரே கிருஷ்ணா.